பார்வதி கேட்டா பரமசிவனை பார்த்து, சாமி நான் மகாபாரதம் கேட்கல, எனக்கு நீங்க கதை சொல்லுங்கன்னா. பரமசிவன் சொன்னாரு, நான் கதை சொல்றேன், நீ ஊம்புட்டுறியான்னு கேட்டாரு. பார்வதி சொல்றா ஊம்புட்டுறேன்னா. இப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கையில கதை ஆரம்பிச்சிட்டாரு சிவபெருமான். ஒரு ஆறு மணி நேரத்துல அந்த அம்மாவுக்கு இடுப்பு கருக்க ஆரம்பிச்சிருச்சு, சாமி உட்காரலாமான்னாரு. கதை கேட்ட உங்களுக்கெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி மிகச் சிறப்பான இந்த குடமுழுக்கானது நம் கைதட்டிய இருபத்தி ரெண்டு பேருக்கு நன்றி. இந்த குடமுழுக்கானது மிகச் சிறப்பாக அருமையாக நடந்து கொண்டிருக்கிறது. சிவாச்சாரியார் பெருமக்கள் எல்லாம் மரியாதைக்குரிய சிவஸ்ரீ கே கண்ணன் என்று சொல்லக்கூடிய சுப்பிரமணிய சிவாச்சாரியார் அவர்கள் தலைமையிலே நாட்டரசங்கோட்டையைச் சேர்ந்தவர்கள் மிக அருமையான யாக குண்டங்களிலே வைக்கப்பட்ட அந்த புனித நீரானது இன்னும் ஒரு சில நிமிடங்களிலே பூர்ணாதி முடிந்து வலம் வந்து கும்பாபிஷேகம் செய்கிற ஒரு அற்புதமான காட்சியை பார்க்க போகிறீர்கள். மிகச் சிறப்பாக இந்த ஆலயத்தை மூன்று முறை குடமுழுக்கு செய்த மரியாதைக்குரிய அரியமுத்து பிள்ளை ஐயா அவர்கள் மூன்று முறை இந்த ஆலயத்திலே மிகச் சிறப்பாக கும்பாபிஷேகம் செய்திருக்கிறார்கள். கும்பத்திலே அபிஷேகம் செய்வது கொடுத்து வைக்க வேண்டும். கோயில் கட்டுவது மிகப்பெரிய பாக்கியம். அதிலும் இந்த மாதிரி ஒரு அழகான ஆலயத்தை அமைப்பது மிகச் சிறந்த ஒரு கைங்கரியத்தை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து அரிய சரவணன் அவர்கள் மிகச் சிறப்பாக அக்கறையோடு முன்னின்று இந்த ஆலயத்தை கட்டியிருக்கிறார்கள். அரிய நாச்சி உரிய பலன்களை எல்லாருக்கும் தருவாள் என்பதிலே இரண்டு வேறு கருத்துக்கள் இல்லை. திருவாக்கும் செய்கர்மம் செஞ்ச பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் ஆணைமுகத்தானை காதலால் கூப்புவர்கை தம் கலைவா என்று சொல்லப்படுகிற முருகப்பெருமானுடைய பேரருளிலும் சீரார் பெருந்துறையின் சிவகாம நாயகி சிவகாம நாயகி செந்தமிழ் மாமதுரையில் கங்கை வள நாடுடைய மங்கை விசாலாட்சி காளிவங்காள மண்ணில் என்று சொல்லப்படுகிற அனைத்து தெய்வங்களுடைய பேர் அருளினாலே மிகச் சிறப்பாக இந்த குடமுழுக்கானது தொடங்கி நடந்து கொண்டிருக்கிறது. நான்கு கால யாக பூஜை பல பெரிய ஆலயங்களில் கூட இன்றைக்கு குடமுழுக்களை நான்கு காலம் வைப்பதற்கு யோசிக்கிறார்கள். ஆனால் இந்த ஆலயத்திலே நான்கு கால யாக பூஜையானது காலையிலே மிகச் சிறப்பாக நடந்து மகா பூர்ணாகதி இன்னும் ஒரு சில நிமிடங்களிலே நடந்து கடம் புறப்பாடாக இருக்கிறது. அது கடம்னு சொல்லணும், சில புரியாதவன் கொடம்ங்கிறான். இங்க வந்தா அதுக்கு பேரு கடம். இந்த கடமானது வலம் வருகிற போது அம்பிகையினுடைய எல்லா அருளையும் நீங்கள் பெற வேண்டும் என்று சொல்லி
பூர்ணாகுதியானது நடைபெறும். இந்த பிரதான யாகசாலையிலே பட்டு வஸ்திரமானது சமர்ப்பணம் செய்கின்றார். ஓம் யுவா சுவாசா பரிவீதாத் சமுஸ்ரேயான் பவதி ஜாயமானः கம்பீரா சக்கவயமுன்னயந்தி சுவாஹிரா மனசா தேவ. ஓம் கௌரீ வேகவதி துஷ்பதி
தலைவர் போறாரு. எங்க யாரு? அம்மாளுதான்.
ॐ षड्द्वारान् पुरादर्शानित्यपुष्टाङ्गरीषिणी
ஈஸ்வரீம் சர்வபூதானாமிஹோபத்மஹே
पुष्पावती प्रसूवती फलिनीरफलामुद
அச்சாரிவ
पूर्णाङ्काय ॐ ह्रीं अम्बिकायै वौषट्। ॐ भूस्वाहा भुवस्वाहा स्वस्वाहा भूर्भुवस्वाहा सोमाय स्वाहा अग्नये स्वाहा सोमाग्निभ्यां स्वाहा।
ரோதனः
देव
யந்துலதயா வருஷம் பர்ஜன்யா. ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராணபராயணே
सर्वस्यार्ति हरे देवी नारायणि नमोऽस्तु ते।
சர்வஸ்வரூபே சர்வேஷி சர்வசக்தி சமன்விதே
त्राहि नो देवी दुर्गे देवी नमोऽस्तु ते।
ரோகாமகேயாரபஹம் விமுக்தாம் சாரதாமாம் சரணாகதைத்தாம்.
पुत्रपौत्रधनं धान्यमस्यश्वादिगवेरथम्
பிரஜாவான் பவசி மாதா ஆயஸ்தம் கரோது மாம்.
अग्निर्धनं वायुर्ध्रुवं सूर्योर्धनं वसुः।
முடிந்த பிறகு இப்பொழுது கடமானது விமானத்திற்கு மூல விமானத்திற்காக வேண்டி இப்பொழுது புறப்பாடாய் கொண்டு பட்டாச்சாரிய பெருமக்கள் இப்பொழுது மேலே எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். மன்னரை ஜெயபிரகாஷ் அவர்கள் தொடர்கிறார்.
பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வேண்டும். காத்தவளே பின் கலந்தவளே கரை கண்டவளே என்று உருவத்திற்கிளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே பிறந்து பெருமையே பெரியோர்களே
மெய்யன்பர்களே, உடம்பை உண்ணும் நோன்பு இருந்தேனே என்று சொல்லி நமக்கு ஆச்சாரிய பெருமக்கள் காண்பித்துக் கொடுத்திருக்கிறார்கள். ஆகையினால் பெரியோர்களே, இந்த உடம்பை நாம் பேணி காக்க வேண்டும். இந்த உடம்பு நன்றாக இருந்தால்தான் நாம் எல்லா எம்பெருமானை சேவிக்க முடியும். கால்கள் முழங்கால் வலி வந்துவிட்டால் எங்கும் செல்ல முடியாது, எந்த அம்பாள் கோயிலுக்கும் செல்ல முடியாது, எந்த கோவிலுக்கும் நாம் சென்று வர முடியாது. நம் கண்கள் நன்றாக இருந்தால்தான் அகல விரித்து அந்த எம்பெருமானை தரிசனம் செய்ய முடியும். ஆக இன்றைக்கு நாம் கண்படைத்த பயனை ஒளிபடைத்த கண்ணினாய் வா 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 என்று பாரதி அழைத்தானே, அப்படி ஒளிபடைத்த கண்களோடு நாம் இரண்டு கண்களையும் அகல நோக்கி மேலே சூரிய
பெண் தெய்வ வழிபாடு. எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் பெய்து பெண் தெய்வ வழிபாடு என்பது முழுமை தரக்கூடியது. தாய் வழிபாடு முழுமை தரக்கூடியது. அன்பினால் கட்டுண்டு கிடக்கக்கூடியவள் அன்னை. தாயினும் சாரப்பறிந்து ஊட்ட வல்லவள். நான் மறைகளாலும் ரிக்வேதம் யஜுர்வேதம் சாமவேதம் அதர்வம் சொல்லும்படியான நான்கு மறைகளாலும் காண இயலாத பரம்பொருளாக இருக்கக்கூடிய அன்னை, மும்மூர்த்திகளை உருவாக்கி உலகத்தை படைக்கக்கூடிய அன்னை, பகலை இரவாக்கி இரவை பகலாக்கி சாமுண்டீஸ்வரர்
நாம் கண்டு கொண்டிருக்கிறோம்.
கிழக்கு பகுதியிலே கருடா வருகிறார்.
கருடாழ்வார் இப்பொழுது புறப்பட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான காட்சியை அத்தனை பேரும் மேலே பார்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கிழக்கு பகுதியிலே கருடா வருகிறார்.
யாரும் தயவு செய்து கருடாழ்வார் வரக்கூடிய நேரத்திலே இரண்டு கைகளையும் கூப்பி அந்த எம்பெருமானை சேவித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் கருடன் என்பவன் பெருமாளுடைய வாகனம். தா தமிழ் மகாலட்சுமி சுரூபமாக இருக்கக்கூடிய அந்த பெருமாள் கருடவாகனத்திலே ஏறி அவருடைய தங்கையாக இருக்கக்கூடிய அம்மைக்கு இங்கே நடக்கக்கூடிய சம்பவத்தை காண்பதற்காக வருகிறார். அதுதான் ஐதீகம். ஆக கருடாழ்வார் வரக்கூடிய அந்த அற்புதமான காட்சியை நாம் பாவர் தங்கைக்கு நடத்தக்கூடிய சீராட்டையும் பாராட்டையும் நேற்று பிறந்த கண்ணன், முந்தா நாள் பிறந்த கண்ணன், ரோஹிணி நட்சத்திரத்திலே அவதாரம் பண்ணிய கண்ணபெருமான் இன்றைக்கு நமக்கெல்லாம் சேர்த்து காட்டி வருவதற்காக இதோ கருடாவாகனத்திலே புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
புனித நீரானது சொல்லி இருக்கிறார்கள். சிவாச்சாரியார் மட்டும் தகவல் கொடுங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி சொல்லுங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. ஆஹா.
ஓம் சக்தி சொல்லுங்க. ஓம் சக்தி பராசக்தி, பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
புனிதனை தெளிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. யாரெல்லாம் அம்பாள் சம்பவத்திருவானது பஞ்சாயத்து திருவிழாவானது அம்பாள் வந்தால் அனைவருடைய மக்களும் ஒத்துழைப்பால் சீரும் சிறப்புமாக நடந்தது. இந்த வைபவத்தை காண்பதற்கு நாமெல்லாம் கொடுத்து வைக்கிறோம். தற்பொழுது விமானத்தில் மாலையை சாத்தி தீபாராதனை காணவிருக்கின்றோம். வஸ்திரம் சேர்த்தக்கூடிய அந்த வைபவமானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விமானங்களுக்கு.
பெருமையுடனும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்யுமாறு அன்போடு வேண்டுகிறோம். ஸ்ரீ அரியநாச்சியம்மன் மகா கும்பாபிஷேகம் குறித்த நேரத்தில் குறித்த லக்கணத்தில் மிக சீரும் சிறப்புமாக இத்தலத்தில் நடைபெற்றது. அருட்பிரசாதமாக அன்னதான கூடத்தில் அன்னதானம் நடக்கின்றது. விழா கமிட்டியாளர்கள் இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்யுமாறு அன்போடு வேண்டுகின்றோம்.
ஆபரேட்டர்.